அந்த மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பாருங்கள், எத்தனை இதாக இருக்குல்ல, இதுதான் வாங்கியிருந்து நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. இது ஆனால் குட்டியோண்டு தான் இருக்குது. மொபைலில் பார்க்கும்போது நமக்கு வந்து பெருசாக தெரியுது. இதில் வந்து குட்டியோண்டு தான், சின்னதாக தான் இருக்குது. அப்புறம் இதை வந்து நாலாட்டு பிரித்து எடுத்துடலாம். இது ஒன்று. அப்புறம் என்ன இருக்குல்ல, இதையும் தனியாக எடுத்துடலாம். இந்த இருக்குல்ல, இது தனியாக எடுத்துடலாம், இது தனியாக எடுத்துடலாம், இதுவும் தனியாக எடுத்துடலாம். ஆனால் மொபைலில் பார்க்குறம்போது இது ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க. என்ன இருக்குல்ல, அந்த பிளேடு மாதிரி இருக்குது, இதுவுமே ஸ்டீலில் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் மீ ஆர்டர் பண்ணி நமக்கு வரும்போது இது பிளாஸ்டிக்லேயே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் வந்து நிறைய போட்டால் தான் இதை பண்ண முடியுமே தவிர கொஞ்சமாக போட்டால் இதில் வந்து பண்ண முடியாது. நான் நேற்று ட்ரை பண்ணி பா நேற்று ட்ரை பண்ணி பார்த்தேன். நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்கியிருந்து கொஞ்சமாக அது நிறைய இவ்வளோ நான் இவ்வளோ கான் தான் போட்டேன், அதுவுமே பண்ண முடியல. ஆனால் நிறைய போட்டால் தான் இதில் பண்ண முடியும். அதுக்கு ப இது வாங்குறதுக்கு நமக்கு வந்து ஆசை, அது வாங்கினா கொள்ளலாம், இது வாங்கினா கொள்ளலாம். பொம்பளைங்களாமே அப்படி தானே அந்த ஆசை. அதுவும் பிளாஸ்டிக் வந்து பளபளன்னு இருந்தாலே பொம்பளைங்க போய் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படி தான் நானும் வாங்கினேன். ஆனால் இது வந்து நூற்றி இருபது ரூபா கொடுத்து இது வாங்கிறதுக்கு நம்ம இப்போ அந்த சீவல்லாம் சின்னதாக இருக்கும்ல, இதில் வச்சு அந்த பாதாம் பருப்பை வச்சு பண்ணியாச்சுன்னா அது அழகாக வந்துடுது, அழகாகவே வருது. அந்த கேரட்டு பீட்ரூட் துருவோம்ல, அது மாதிரியே இதுலேயுமே வந்துடும். நான் இது வாங்குறது ஓகே, பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் மீஷோவில் ஆர்டர் பண்ணும்போது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, இந்த நூற்றி இருபது ரூபாய் இருபது ரூபாய்க்கு தக்கன இது கொடுத்துருக்காங்க.